கடல் மேலே கரையை ஓடிக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, காலை சாப்பாடு கனவா கஞ்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஆசால்ட்டு நீ என்ன இங்கே பாருங்க, உன்னை எடுக்கலடா.
ஏய், நீங்களே எடுக்காதீங்க.
மீனை பொறிக்கிறோம். அங்கே யாரு கஞ்சியை வேக வேகமாக ஊற்றிக்கிட்டு இருக்கா. சூடால உட்காந்து இங்கே பாருங்க,
கூட மீனை பொரிச்சு உரிச்சு.
சூட மீனை பொறிச்சு உரிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இங்கே என்னது? கனவா, சுவாப்பாறை, சூடை,
நெத்திலி.
நெத்திலி அவ்வளோத்தையும் அடிச்சு பிரிச்சு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காப்புல ரியா தானே. மெஸ்ஸு நீ என்னது?
சாதாரண ஆள் கிடையாது.
அதேதான்.
மெஸ்ஸு பார்ட்னரா? இதுதாங்க வேற லெவல் அடிப்பொலி. ஃபிஷர்மேன்ஸுக்கு பிடிச்ச சாப்பாடுனா இதுதான். அது சுட சுட பொரிச்சு அதே வேகத்தில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க பாருங்க, வேற லெவல் டேஸ்ட்டு. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு அனுபவம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி சாப்பிட ஆமாம் எங்களோட கடலுக்கு வாங்க, உங்களுக்கு பொரிச்சு தரோம்.
இல்லைன்னா கடலுக்கு வாங்க.
ரொம்ப நாள் விட்டு.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Kadalrasa பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அப்படியே மிலன் ஐடியும் ஃபாலோ பண்ணிக்கிறேங்க.
ஆமாம்.